அண்ணாச்சி, அண்ணாச்சி, அந்த காடி இருக்குல்ல, அது எடுத்துட்டு வாங்க.
என்னப்பா? ஆ சரி.
எவ்வளோ அண்ணாச்சி?
ஐநூறுபா.
ம், இந்தாங்க அண்ணாச்சி. சரி அண்ணாச்சி, நான் வரேன்.
டேய் இங்க வாடா.
என்ன அண்ணாச்சி?
என்னடா பொம்மை நோட்டை கொடுத்துருக்க?
நீங்க என்ன அண்ணாச்சி ஒரிஜினல் காரா குத்திங்க? இதோ பொம்மை கார் தானே குத்திங்க. போங்க அண்ணாச்சி, நான் வரேன் அண்ணாச்சி.
கடைசியில் பொம்மை காசை கொடுத்து ஏமாத்திட்டு போயிட்டானே இந்த பையன்.
வயிற்று ரொம்ப வலிக்குது, ஓம தண்ணி பாட்டில் ஒண்ணு கொடுங்களா?
ஓம தண்ணி வேணுமாமா? இந்தாம்மா இந்தாம்மா.
அண்ணாச்சி இந்தாங்க, நான் போயிட்டு வரேன் அண்ணாச்சி.
ஏய் இங்க வா. ஏண்டி இது என்ன உன் பக்கத்து வீடு நினைச்சிட்டியா? போயிட்டு கொஞ்சோண்டு வாயில ஊத்திக்கிட்டு திருப்பி கொடுத்துட்டு போறதுக்கு இது கடடி, காசு கொடுத்து வாங்கணும். இதை பிரிச்சுட்ட வேற யாரு இது வாங்குவா?
ஏன் வாங்க மாட்டாங்க? என் புருஷன் பின்னாடி தான் வரான், அவனுக்கு ரொம்ப வயிற்று வலிக்குது, அவன் வாயிலே கொஞ்சம் ஊத்தி விடுங்க.
உன் புருஷனுக்கு வாயில ஊத்தி விடணுமா? ஏண்டி நான் என்ன சொட்டு மருந்து கடையா வச்சுக்கிட்டு இருக்கேன் வர்றவங்களுக்கு எல்லாம் வாயில கொஞ்சம் கொஞ்சம் ஊத்தி விடுறதுக்கு? உன் புருஷன் வரட்டண்டி, உன் வாயில ஊத்துனதுக்கும் சேர்த்து உன் புருஷன்ட்ட வசூல் பண்ணிடுறேன்.
அண்ணாச்சி கறிப்பட்டை நூறு கொடுங்க.
என்னம்மா நூறு கிராம் கறிப்பட்டியா? தோத்தாரா இருமா. இந்தாம்மா நூறு கிராம் கறிப்பட்டை ஐம்பது ரூபா கொடு.
ஐம்பது ரூபாயா? யோ, எங்க இருந்தோ ஒரு மரத்துல இருந்து பட்டையை பிச்சு வச்சுட்டு ஐம்பது ரூபா நான் சொல்றேன். எங்க வீட்டாலே நிறைய மரம் இருக்கு, அதை பிச்சு நான் குழம்புல போட்டுக்கிறேன். இந்தா உன் பட்டை.
எந்த மரத்துலயாச்சும் எதையாச்சும் புடுங்கி போட்டு சமையல் செஞ்சு குடும்பத்தோட எல்லாம் தின்னுட்டு சாவ போறாங்க. அது மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
அண்ணாச்சி அஞ்சு ரூபாய்க்கு மட்டன் மசாலா கொடுங்க.
அஞ்சு ரூபாயில மட்டன் மசாலா. மட்டன் தின்னே மச்சா காட்டுறீங்க போல் இருக்கு. அவன் அவன் இங்க கடையை வச்சுக்கிட்டே சிக்கன் தின்ன முடியல. இந்தா. என்ன மட்டன் மசாலாவை பிரிச்சு டக்கு டக்குன்னு மோந்து பாக்குறா? ஆட்டு வாசனை வருதான்னு பாக்குறாளா?
ஓகே ஓகே. என்னங்க அண்ணாச்சி?
என்னடி பாதி கையில கொட்டிட்டு மீதி என் கையில கொடுத்துட்ட?
அண்ணாச்சி வரும்போது காசு எடுத்துட்டு வர மறந்துட்டேன். மீதி மட்டன் மசாலா இங்கே வைங்க, நான் காசு எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு வாங்கிக்கிறேன்.
இந்த பாரு, இந்த வேலைலாம் என்கிட்ட நடக்காது. ஏற்கனவே நீ வந்து அதிகமா என் கடைக்கு கடன் தர வேண்டியது இருக்கு. அந்த மட்டன் மசாலா என் கையில கொட்டு காசு எடுத்து வந்து கொடுத்துட்டு வாங்கிக்குவி.
அண்ணாச்சி விளையாடாதீங்க அண்ணாச்சி, வீட்டுல வேற குழம்பு கொதிக்குது, நான் வந்து வாங்கிக்கிறேன்.
ஏண்டி நீ குழம்பு வீட்டுல கொதிக்க போட்டுதான் இங்க வந்து ஜாமான் வாங்குவியா? ஐநூறு ரூபா போட்டு மட்டன் வாங்குறாளோ, அஞ்சு ரூபா போட்டு மசாலா வாங்க மாட்டாள்ல.
ஐயோ அண்ணாச்சி, என்ன ஐயா கொசு மிஷின் கொடுத்துருக்க? விடிய விடிய போட்டு வச்சிருந்து ஒரு கொசு கூட சாவே இல்லை. இந்த உன் மிஷின் நீயே வச்சுக்கியா?
ஏமா இது உள்ள ஒரு லிக்விட் மாதிரி இருக்குமா, அதை என்ன பண்ண?
அது உள்ள தண்ணி மாதிரி இருந்துச்சு, அதுவும் அண்ணாச்சி அது கொசு உச்சா போயிடுச்சுன்னு தூக்கி கீழே ஊத்திட்டேன்.
ஏண்டி நாய கொசுன்னா அவ்வளவு மூத்திரமா ஓடுதே. தோப்பரு தேவையில்லாம வந்து நீனே ஒண்ணு ஒண்ணு பண்ணிக்கிட்டு என்கிட்ட வந்து சண்டை வாங்கிட்டு இருக்க, எடுத்துட்டு போமா.
அப்ப அது கொசு மூத்திரம் இல்லையா? அண்ணாச்சி பத்து ரூபா கோல்கேட் பேஸ்ட் கொடுங்க.
பத்து ரூபா கோல்கேட்டு பேஸ்டா? இந்தாம்மா. ஏம்மா ஏம்மா என்னம்மா பண்ற?
அது ஒண்ணு இல்ல அண்ணாச்சி, சின்ன வயசுல இருந்து தின்னு தின்னு பழகிட்டுனா ஒரு நாளைக்கு மூணு பேஸ்ட் ஆச்சு தின்னாதான் தூக்கம் வருது.
ஒரு நாளைக்கு மூணு பேஸ்ட் வச்சு தின்றுவியா? அடி பாவி. ஆனா உன் சாவு என்னைக்கா இருந்தாலும் கோல்கேட் பேஸ்ட் கையால தாண்டி.
டேய் மாதவன், என்கிட்ட பத்து ரூபாய் இருக்கு, ஜூஸ் குடிக்கலாமா?
ஏய் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்டா.
ஏய் ஜூஸ் குடிக்கலாம்டா.
ஏய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுடா.
சரி முதல் ஜூஸ் குடிப்போம், அடுத்து ஐஸ்கிரீம் வாங்கலாம்.
எப்படிடா?
வாடா.
சரி
அண்ணாச்சி பத்து ரூபா ஜூஸ் கொடுங்க.
தரேன்ப்பா. ஆ இந்தாப்பா.
ஆ ஓகே அண்ணாச்சி. டேய் முதல்ல இந்த ஜூஸை நான் குடிச்சிடுறேன், அடுத்து உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
சரிடா.
டேய் இந்த பாட்டில் தண்ணி பிடிச்சிட்டு வரேன்டா.
எதுக்குடா?
இருற. டேய் தண்ணி ஃபில் பண்ணிட்டா வா கடைக்கு போலாம்.
ஆ வரேன்டா.
அண்ணாச்சி என் தம்பி கிட்ட ஜூஸ் வேணாமா, அதுக்கு பதில் பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் கொடுங்க.
ஆ சரிப்பா, இந்தாப்பா.
ஆ.
டே ராகுல் சூப்பர்ரா, பத்து ரூபா வச்சு சூப்பரா அந்த அண்ணாச்சி ஏமாத்திட்ட.
அண்ணாச்சி பத்து ரூபா ஃப்ரூட்டி கொடுங்க.
என்னம்மா பத்து ரூபா புருட்டி ஒண்ணா தோத்தாரம் இருமா. இந்தம்மா பத்து ரூபா கூட.
அண்ணாச்சி இதுவும் பத்து ரூபா தான், இதை வச்சுக்கோங்க.
என்னம்மா இது?
அண்ணாச்சி அதை பக்கத்து கடையில வாங்கிட்டு போனேன், என் பையன் குடிக்க மாட்டான், அதான் இங்க வந்து மாத்திட்டு போறேன்.
ஏண்டி பக்கத்து கல்ல வாங்கிட்டு போயிட்டு இங்க வந்து மாத்திட்டு போவியா? மொவல ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் உன்னை மார்கால் மாறுகை வாங்க போறோம்.
ஆண்டி, இந்த சாக்லேட் எவ்வளோ?
அஞ்சு ரூபா அம்மா.
வேண்டாம், ஒரு ரூபா சாக்லேட்டே அஞ்சு கொடுத்துருங்க.
இந்தாம்மா அஞ்சு சாக்லேட்டு.
இந்தாங்க ஆண்டி, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், எடுத்துக்கோங்க.
ஓ அப்படியா அம்மா, ஹாப்பி பர்த்டே. பாப்பா நில்லுங்க.
என்னங்க ஆண்டி? வேணாம் ஆண்டி, அங்கிட்டு காசு இல்லை.
காசெல்லாம் வேண்டாம்மா, உன் பர்த்டேக்கு என்னோட gift.
Thank you aunty.
Chocolate வாங்க காசு இல்லை போல இருக்கு, சரி வச்சுக்கிட்டோம்.
அண்ணா பாத்தியா, சொன்ன மாதிரி சாக்லேட் பாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்.
எப்படி?
அதெல்லாம் அப்படிதான். சரி வா, ஃபஸ்ட்டு கிளம்பலாம். அண்ணாச்சி,
இவனா? இவன் வில்லங்கமான ஆளாச்சே. தம்பி என்னப்பா வேணும்?
இந்த லேசு எவ்வளோ?
அஞ்சு ரூபாப்பா.
அப்போ இது?
அதுவும் அஞ்சு ரூபா.
அப்போ இது?
அதுவும் அஞ்சு ரூபா தான்ப்பா.
இந்த லேசு எவ்வளோ?
தம்பி இந்த கடையில் எல்லா லேசும் அஞ்சு ரூபா தான்.
ஓஹோ, சரி இந்தாங்க அஞ்சு ரூபா.
ஆ சரி. என்ன இங்க இருந்த லேசெல்லாம் காணோம். டேய் தம்பி இங்க வாடா.
சொல்லுங்க அண்ணாச்சி.
என்னடா எல்லா லேசும் எடுத்துன்னு போயிட்டு இருக்க?
நீங்க தானே அண்ணாச்சி எல்லா லேசும் அஞ்சு ரூபாய் சொன்னீங்க, அதான்.
ஆ நான் என்ன சொன்னேன்? தம்பி இந்த கடையில் எல்லா லேசும் அஞ்சு ரூபா தான்.
சரி வாடா அண்ணாச்சி.